வணக்கம் நேயர்களே இன்றைக்கி நாளைய உதயம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்போய் அந்த பெல்லைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடிக்கும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸு பொக்கிலின் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்களை நன்றிங்க ஒரே கைப்பட ஓடிய மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பொக்களை நட்டீங்க பியூர் இரத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்குலன்னு வண்டிங்க வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டைனன்ஸில் இன்ஜினாயில் கிரௌண்ட் ஆயில் எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க ஒரு துளி வெல்ட்டு கிடையாதுங்க ஒரிஜினல் பெயிண்ட் பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு புக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வண்டலூர் அருகில் தான் ஒரு பொக்கிலின் காரட்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ த்ரீடெக்சு பொக்லிநோண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா விட சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்லின்கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்கார்டா இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்